உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து வீடியோவில் என்ன செய்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு ஒரு காரக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு மண் சட்டி வச்சு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து, சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டு தாளித்து, ஒரு ரெண்டு தக்காளி போட்டிருக்கிறேன். அதை வந்து நல்லா மசிய நம்ம வந்து அதை நல்லா வதக்கிக்கலாம். நான் இப்படி செய்ய மாட்டேன், வேறு மெத்தடில் செய்வேன். ஆனால் இன்றைக்கி இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சுருக்கிறேன். பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு கழுவி நல்லா அறுத்து வச்சுருக்கிறேன் சின்ன சின்ன பீசஸாக. இப்போ இந்த உருளைக்கிழங்கு இது கூட போட்டு நல்லா மூடி போட்டு தண்ணி ஊற்றாமல் பெரட்டி பெரட்டி விட்டு ஒரு பத்து நிமிஷம் இந்த உருளைக்கிழங்கை மட்டும் வேக வைப்போம். அப்போ கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துக்கும். அதை எண்ணெயோடு பிறண்டு வரும்போது. அதனால் நீங்கள் கொஞ்சம் நேரம் இப்படி மூடி போட்டு வேக வச்சுருங்க. வேக வச்சுட்டு ஒரு மசால் தயார் பண்ணி வச்சுருக்கிறேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம் த ரெண்டு தக்காளி, தேங்காய் இது மட்டும் அரைச்சி வச்சுருக்கிறேன். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூளும் போட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கிறேன். நான் உப்பும் இதுலேயே போட்டு அரைச்சிருக்கிறேன். கத்திரிக்காய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். தேவையான அளவு கத்திரிக்காயை கட் பண்ணி இப்போ உருளைக்கிழங்கு வந்து பத்து நிமிஷம் வெந்துருச்சு. இப்போ நீங்கள் வந்து கத்திரிக்காயை அறுத்து அதிலேயே போட்டுருங்க. போட்டுட்டு உடனே தண்ணி ஊற்றாம அதையும் சேர்த்தி கொஞ்சம் நேரம் இன்னொரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி போட்டு பரட்டி பரட்டி விட்டு வேக வைங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை பரட்டி விடுங்க. தண்ணி இல்லாத இருக்கிறதுனால சீக்கிரமாக அடி பிடிச்சிரும். அடுப்பு வந்து சிம்மிலேயே இருக்கட்டும். இப்படி பரட்டி பரட்டியே விட்டுட்டுருங்க. அப்புறமா ரெண்டும் ஒரு பத்து நிமிஷம் பரட்டி விட்டு வெந்த கடைசியில் நாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா மிளகா பேஸ்ட்டு, அதை ஊற்றி தேவையான அளவு தண்ணி, உப்பு எல்லாம் கலந்து நல்லா மசிய வேக விட்டுறலாம். நல்லா வெந்து வரணும். வெந்து கொல கொலன்னு வெந்து வரும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்போவுமே குழம்பு வைக்கும்போது ரொம்ப தண்ணியாக விட்டுறக்கூடாது. அது வந்து ரொம்ப ரசம் மாதிரி ஆயிக்கும், ருசியும் இல்லாமல் போயிடும். அதனால் நீங்கள் கொஞ்சம் கெட்டியாகவே வைங்க. அப்போ தான் அது சாப்பிட்றக்கு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நான் அதையெல்லாம் பெரட்டி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி, உப்பு எல்லாமா பார்த்துட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம், நம்ம காயெல்லாம் முன்னாடியே வேக வச்சுருக்குறோம். அதனால் ஒரு பத்து நிமிஷம் அல்லது பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சோமுன்னா குழம்பு வந்து நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த கத்திரிக்காய் குழம்பு. எனக்கு இந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு குழம்புன்னா ரொம்ப பிடிக்கும். அது என்னவோ எங்கள் அம்மாவுக்கு பிடிக்கும், அதனால் எனக்கும் பிடிக்குதா என்னன்னு தெரியல. ஆனால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ நான் இன்னொரு பொருள் இது கூட சேர்த்த போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா நெத்திலி கருவாடு தான். இதைய சுடுதண்ணியில் போட்டு ஃபஸ்ட்டு அலசிட்டு மறுபடியும் ஒரு மூணு நாலு தடவை தண்ணியில் அலசி நல்லா மண் இல்லாமல் அலசி வச்சுருக்கிறேன். இப்போ இதையும் போட்டு இன்னொரு பத்து நிமிஷம் இந்த கருவாடு வேகிற அளவுக்கு நம்ம குழம்ப வேக வச்சிடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த குழம்பு. ஒரு தட்டு சாப்பாடு கூட ஒரு கரண்டி குழம்பு ஊற்றுனா நம்ம சாப்பிட்டு முடிச்சிடலாம். அந்தளவுக்கு ருசியாக இருக்குது. லாஸ்ட்டாக மல்லி இலை போட்டு இறக்கிங்க. இந்த மல்லி இலையெல்லாம் போடுறதுனால மணம் வருதான்னு சொல்லி கேட்டுச்சுன்னா எனக்கு அதெல்லாம் தெரியல. இப்போல்லாம் எதுவுமே மணம் வர்றதில்லை, என்னமோ கடமைக்காக செய்கிறோம் அப்படி தான் இருக்குது. ஓகே, நீங்களும் இது போல் செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே.